நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தனி கட்சி தொடங்கினார் அண்ணாமலை. பாஜகவில் 3 ஆண்டு கால பயணித்த அரசியல் வாழ்க்கை கசந்தது. வாய்ஸ் ஆஃப் கோவை அரசியல் விமர்சகர்கள் அதிரடி. என்னென்ன பாயிண்ட் எல்லாம் அரசியல் விமர்சகர்கள் எடுத்து வச்சு அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி தொடங்கியிருக்கின்றார் என்பதை உறுதிப்படுத்துகிறாங்க அப்படின்ற விஷயத்தை இந்த வீடியோ நான் ஒன் பை ஒன்னாக சொல்ல போகிறேங்க. அதுவும் இல்லாமல் நேற்று கன்னியாகுமரியில் அண்ணாமலை அவர்கள் பேட்டி அளித்திருக்கின்றாராம். அந்த பேட்டியில் இருக்கக்கூடிய சில விஷயங்களையும் எடுத்துக்காட்டி அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி தான் தொடங்கியிருக்கின்றாரு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் முந்தநேற்று வாய்ஸ் ஆஃப் கோவை என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அண்ணாமலை அவர்கள் பேசின விஷயத்தை அடிப்படையாக வைத்தும், ஆஹா அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் தனியாக கட்சி தொடங்கிட்டாருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அரசியல் விமர்சகர்கள் சொல்லுவது உண்மையா பொய்யா? அவங்க சொல்கிற அத்தனை பாயிண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி தொடங்கினதை தான் வந்து பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்துதா? எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்த்துலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்முடைய வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் வாய்ஸ் ஆஃப் கோவையில் பேசினாங்க. அவங்க பேசின பேச்சை அடிப்படையாக வைத்துத்தான் முதல் பாயிண்டே அடுக்குறாங்க அரசியல் விமர்சகர்கள். அப்படி என்ன பேசுனாங்கன்னு கேட்குறீங்களா? ஒரு நிமிஷம் கேட்டு வாங்க.
ஆனால் அந்த தர்மத்துக்காக நாம் எப்படி வேலை செய்யணும்னு காட்டணும். அந்த மாதிரி ஒவ்வொரு படிநிலையாக நம்ம அத்தனை பேரும் எவால்வ் ஆகி வந்துட்டு இருக்கோம். அதனுடைய ஒரு படிநிலையாக இன்னைக்கு வந்து வாய்ஸ் ஆஃப் கோவை இங்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த அமைப்பு, அந்த அமைப்போடு இணைந்து பணியாற்றுவதற்கு பாரதிய ஜனதா கட்சியும் இங்க வந்து அற்புதமான தலைவர்கள். நல்ல வேளை திரு சுதர்ஷன், திரு தம்பி அண்ணாமலை அவர்களும் ஒரு நல்ல காரியம் பண்ணாரு. எல்லாத்தையும் கட்சிக்காரங்களை கூப்பிட்டாரு. இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? ஏற்கனவே நிறைய கதைங்க. ஓ, வாய்ஸ் ஆஃப் கோவைன்னு தனியா அண்ணாமலை ஏதோ ஆரம்பிச்சிட்டாருப்பா, தனியா கட்சி ஏதோ ஆரம்பிக்க போறாருன்னு ஒரு கதையை சுத்தி விட்டு இருப்பான். நல்ல வேளை இன்னைக்கு எல்லாரும் வந்ததால அந்த ஒரு விஷயம் வந்து அந்த மாதிரி ஒரு புரளி கிடக்கிறவங்களுக்கு ஒரு வாய் மூடுறதுக்கான ஒரு வாய்ப்பா இது மாறி இருக்கு. அதனால் வாய்ஸ் ஆஃப் கோவை வெற்றிகரமாக தன்னுடைய பணியை இன்று துவங்குகிறது. இந்த வெற்றி என்பது இனி வரக்கூடிய ஒவ்வொரு தேர்தல்களிலும் நம்முடைய வெற்றியாக மாற வேண்டும் என்பதற்காக என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு,
நம்ம அக்கா வானதி சீனிவாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் வாய்ஸ் ஆஃப் கோவையில் போய் பேசுகின்ற போது ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. எங்களால் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக இவ்வளோ வாக்குகள் வாங்கிச்சு, நாங்கள் தான் பாஜக வாக்கு வாங்கிறதுக்காக உழைத்தோம், எங்களால் தான் வெற்றி பெற்றது, எங்கள் உழைப்பு இல்லை என்றால் கோயம்புத்தூரில் இவ்வளோ வாக்குகள் வாங்கியிருக்க முடியாது அப்படின்னு யாராவது பேசுனாங்கன்னா அது அபத்தம் அப்படின்ற விஷயத்தை உறுதிப்படுத்துகிறாங்க. கோயம்புத்தூரில் ஏற்கனவே ஒரு கட்டமைப்பு இருக்கிறது. அந்த கட்டமைப்பு காரணமாகத்தான் நாங்களாம் சட்டமன்ற உறுப்பினர்களாக வந்தோம். அதனால் எங்களால் தான் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் அண்ணாமலை அவர்கள் 4.5 லட்சத்துக்கு மேலான வாக்குகள் வாங்கினாங்க அப்படின்னு பேசுனீங்கன்னா அது அபத்தம். வாய்ஸ் ஆஃப் கோவை என்பது பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒருங்கிணைந்து வேலை செய்யக்கூடிய ஒன்று. அப்படிதான் உழைச்சிங்க, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாக்குகளே கிடைச்சது அப்படின்னும், இனியும் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் நாம் உழைக்க வேண்டியதாக இருக்கிறது அப்படின்னு வாய்ஸ் ஆஃப் கோவையில் நம்ம வானதி சீனிவாசனாக்கா இதற்கு முன்பாக பேசிட்டு அதனுடைய தொடர்ச்சியாக தான் வந்து நல்ல வேலைப்பா அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் வாய்ஸ் ஆஃப் கோவை மெம்பர்களை மட்டும் கூப்பிட்டு ஆலோசனை நடத்தலப்பா, கூடவே பாஜக காரியதரிசிகள் பாஜக தொண்டர்களையும் கூப்பிட்டு ஆலோசனை நடத்தினாருப்பா. அதனால அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தனி கட்சி தொடங்கிட்டார் என்ற செய்தி இனி வெளியே வராது. வெறுமனே வாய்ஸ் ஆஃப் கோவை என்ற ஆட்களை மட்டும் கூப்பிட்டு ஆலோசனை நடத்தியிருந்தார்னு வச்சுங்களேன், இந்நேரம் அரசியல் விமர்சகர்களை பொறுத்த வரைக்கும் மீடியாவில் பாஜகவை எதிர்த்து அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு தனி கட்சி தொடங்கிட்டாரு அப்படின்றத கட்டமைச்சிட்டு இருப்பாங்க. அதற்கு இப்போ இடம் தரலை அப்படின்னு சொல்லிட்டு நாமெல்லாம் ஒருங்கிணைந்து வேலை பார்க்க வேண்டும், நீங்கள்லாம் பாஜகவினர் தான் என்பதை மனசுல கொள்ளுங்க அப்படின்னு வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் பேசுவாங்க. அவங்க உள்ளத்துக்குள்ளேயே ஒரு சந்தேகம் இருக்குது. என்ன சந்தேகம் இருக்குது தெரியுமா? அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் தனக்கென ஒரு அமைப்பை உருவாக்குறாரோ, தன் ஆதரவாளர்கள் எல்லாம் ஒன்று திரட்டுகின்றாரோ ஒரு எண்ணம் இருக்குது. அந்த வாய்ஸ் ஆஃப் கோவையிலே அண்ணாமலை அவர்கள் பேசியிருப்பார். வாய்ஸ் ஆஃப் கோவையை பொறுத்த வரைக்கும் அரசியல் அடையாளம் தேவையில்லை, நீங்கள் எனக்காக உழைச்சிங்க, இல்லைன்னு சொல்லலை, அதனால தான் இவ்வளோ வாக்குகள் வாங்கினேன் என்ற விஷயமானது எனக்கு தெரியும். இந்தியாவே எதிர்பார்த்தது அண்ணாமலை அவர்களுடைய ரிசல்ட் என்னவா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் நாம் இன்னைக்கு ஒரு தோல்வி அடைஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் கூட இது தோல்வி கிடையாது. ஆளுங்கட்சிக்கு எதிராக, ஆண்ட கட்சிக்கு எதிராக நாம் எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்றது நல்லா தெரியும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? உங்களுடைய உழைப்பு தான். நீங்கள் எப்படி உழைச்சிங்க தெரியுமா? உங்களை பாஜக கட்சியினராக காட்டிக்கலை, அதனால் அனைத்து தரப்பு மக்களிடமும் உங்களால் போக முடிஞ்சது. அதனால் நீங்கள் வாய்ஸ் ஆஃப் கோவையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தனித்த அடையாளத்தை இழந்து விடாதீர்கள். உங்களை எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உழைப்பை பார்த்து, அதாவது அண்ணாமலைக்காக வேலை செஞ்ச விஷயத்தை எல்லாம் பார்த்து உங்கள் அத்தனை பேரும் பாஜகவில் சேர்த்துணும் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். ஆனால் நீங்கள் பாஜகவில் இணைஞ்சிட்டிங்கன்னா ஒரு வட்டத்துக்குள்ளே வந்துடுவீங்க. அதனால் நீங்கள் பாஜகவில் மெல்ல மெல்ல இணைக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போதைக்கு கட்சிக்குள்ளே வராமல் அனைத்து கட்சியினருக்காகவும் அனைத்து மக்களுக்காகவும் இந்த வாய்ஸ் ஆஃப் கோவை இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் நீங்கள் பாஜகக்குள்ளே இணைய வேண்டாம், உங்களுடைய தனித்தன்மையை வந்து பார்த்தீங்கன்னா இழக்க வேண்டாம். நீங்கள் டாக்டராக இருக்கலாம், என்ஜினியராக இருக்கலாம், விவசாயியாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அந்த அடையாளத்துடனே வந்து பார்த்தீங்கன்னா மக்களை போய் அணுகுங்க, மக்களுடைய குறைகளை வந்து கேட்டு தெரிஞ்சுக்குங்க, அதை கொண்டு வந்து எங்ககிட்ட தெரிவிங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். ஆனால் இதற்கு முன்பாக வானதி சீனிவாசன் அக்கா அவர்களும் வந்து ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருப்பாங்க, நான் சொல்ல மறந்துட்டேன். வாய்ஸ் ஆஃப் கோவையை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூரில் நானும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான். அதனால் வாய்ஸ் ஆஃப் கோவை மெம்பர்களை பொறுத்த வரைக்கும் கோவை மக்கள் என்ன ஆசைப்படுறாங்கன்ற விஷயத்த எங்கிட்ட கூட சொல்லலாம் அப்படின்னு வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை வைப்பாங்க. அப்படின்னா இது எதை காட்டுது?
வாய்ஸ் ஆஃப் கோவையை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக மக்களுடைய பிரச்சனையை அண்ணாமலை கிட்ட சொல்கிறதும், அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை மத்திய அரசாங்கத்துக்கிட்ட சொல்லி தீர்ப்பதும் இந்த வாய்ஸ் ஆஃப் கோவை மக்களுடைய வேலையாக இருக்குது. ஆனால் அண்ணாமலை, வாய்ஸ் ஆஃப் கோவை இந்த ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய நெருக்கத்தை கொஞ்சம் உடைச்சி எங்களுக்கும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய குறையை சொல்லுங்கப்பா, நாங்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தான்ப்பா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உறுப்பினர் தான்பா, எங்ககிட்டயும் சொல்லலாம்பா அப்படின்னு வானதி சீனிவாசனாக்கா அவர்கள் கோரிக்கை வைக்கிறாங்கன்னா இது அண்ணாமலைக்கான அமைப்பு என்பதை அவங்க சொல்லாமல் சொல்கிறாங்க என்ற விஷயத்தை அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. அதுவும் வாய்ஸ் ஆஃப் கோவையானது எதற்காக பாஜக இணையக்கூடாது அப்படின்ற கேள்வியை அரசியல் விமர்சகர்கள் வைக்கிறாங்க. ஏன் தெரியுமா? இந்த வாய்ஸ் ஆஃப் கோவையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மெம்பர்களும் வந்து யாருக்காக வேலை பார்த்தாங்க? பாஜகவில் இருக்கக்கூடிய அண்ணாமலைக்காக தானே வேலை பார்த்தாங்க. அப்போது கோவையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் என்ன நினைப்பாங்க? அண்ணாமலை பாஜகவில் இருக்கிறாரு, அண்ணாமலைக்காக இவங்கெல்லாம் வேலை பார்க்குறாங்கன்னா இவங்கெல்லாம் பாஜகவினர் தானே, பாஜக ஆதரவாளர்கள் தானே அப்படின்னு அடையாளத்துடன் தானே பார்ப்பாங்க. இப்படி அண்ணாமலைக்காக வேலை பார்த்துட்டு பாஜகவுக்கு வேலை பார்த்துட்டு, ஆனால் நீங்கள் பாஜக கட்சியில் சேராமல் தனித்திருந்து தனித்தன்மையுடன் வேலை பாருங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்க பாஜகவில் சேரலனா கூட அவங்க பாஜகவினராக தான் பார்க்க போகிறாங்க மக்கள், அவங்கள வேறுபடுத்தி பார்க்க போகிறதில்ல. அதனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவங்கள பாஜகவில் இணைச்சிருக்கலாமா இல்லையா? ஏன் இணைக்கல? அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அடுத்தது கட்சிக்குள்ளே மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரப்போகுது. அந்த மாற்றத்துக்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் எங்கே இருப்பார்னு தெரியாது. அதனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் டெல்லியில் இருக்கக்கூடிய தலைமைக்கு ஒரு செய்தியை உணர்த்துகின்றார். எனக்காக பின்னாடி நிற்பதற்காக மக்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. எப்போதும் கோயம்புத்தூர் தான் வந்து பார்த்திங்கன்னா பாஜகவுடைய வலுவான கோட்டை, கன்னியாகுமரி, நாகர்கோவில் எல்லாம். ஸோ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர். பாஜகவுடைய கோட்டை மட்டும் கிடையாது, அது அண்ணாமலைய கோட்டையும் தான் அப்படின்னு காட்டுறதுக்காக தனக்கான ஒரு அமைப்பை உருவாக்கி தலைவர் பதவியில் கை வச்சிங்கன்னா இந்த அமைப்பு அண்ணாமலையுடைய கட்சியாக மாறும், பார்த்துக்குங்க. நான் கட்சியில் சேர வேணான்னு சொல்கிறேன், யாருமே கட்சியில் சேரலை. ஸோ ஆயிரக்கணக்கான வாய்ஸ் ஆஃப் கோவை மெம்பர்கள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பாஜகவுக்கு வேலை பார்க்குறவங்க தான். ஆனால் அவற்றை எல்லாம் தாண்டி அண்ணாமலையுடைய சொல்லுக்கு கட்டுப்படுறவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன தலைவர் பதவியிலேருந்து தூக்குனீங்கன்னா பாஜக இரண்டாக உடையும் அப்படின்னு சிம்பாலிக்காக காட்டுறதுக்காக தான் அண்ணாமலைக்காக நாடாளுமன்ற தேர்தலில் வேலை பார்த்தவங்களை ஒட்டுமொத்தமாக இணைச்சி வாய்ஸ் ஆஃப் கோவையாக உருவாக்கி தனக்கென ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காரு. அதுலேயும் நேற்று கன்னியாகுமரியில் பேட்டியளிக்கின்ற போது அண்ணாமலைக்கிட்ட வந்து செய்தியாளர் கேட்பாங்க, என்னங்க வாய்ஸ் ஆஃப் கோவை நிகழ்ச்சியில் பேசுகின்ற போது நான் அரசியலில் இருக்கணுமா என்ற எண்ணம் எனக்குள்ளே எழுகிறது அப்படின்னு சொன்னீங்களே, மத்தியிலிருந்து ஏதாவது அழுத்தம் வருகிறதா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மத்தியிலிருந்து அழுத்தம் வருதா வரலையா அப்படின்ற விஷயத்த சொல்லலை. ஆனால் அதற்கு பதிலாக என்ன சொல்லியிருக்கிறான்றதை ஒரு நிமிஷம் கேட்டுவாங்க.
ஏற்கனவே அரசியல் நீடிக்கலாமான்னு யோசிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. ஏதாவது இருக்கா சார் உங்களுக்கு?
அழுத்தம் இல்லைன்னா நேர்மையான அரசியல். ஆனா தமிழ்நாட்டில் அரசியல் நேர்மையா நடக்கல. அதனால அது பெரிய போராட்டம் தினமும் அப்படியே ஓட்டிட்டே இருக்கிறோம். நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணோம் அரசியல்லாம், வேற வழி இல்லை, அதையும் செஞ்சுதான் ஆகணும். இளைஞர்கள்லாம் பெரிய பெரிய ஏக்கத்தோடு இருக்கின்றார்கள். நாளை காலையில மாற்ற வேணும்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு இளைஞர்கள்லாம் வந்து பொறுமை இல்லை அவங்களுக்கு அரசியல். ஆனா நாளை காலையில ஏன்னா சேஞ்ச் வரல, ஏன் வந்து 2026 தமிழகம் நம்பர் 1 மாநிலமா வரல? அதனால இளைஞர்களுக்கு புரிய வைப்பதற்காக நேற்று நான் கோயம்புத்தூர்ல பேசியிருந்தேன். அரசியல் பொறுமை இருக்கணும், நிதானம் இருக்கணும், சகிப்புத்தன்மை இருக்கணும். ஜனநாயகம் வந்து சில இடத்துல ஃபர்ஸ்ட் கியர்ல ஓடும், சில இடத்துல ஃபிஃப்த் கியர்ல ஓடும், சில இடத்துல தேர்ட் கியர்ல ஓடும். அதனால சகிப்புத்தன்மை இருந்தால் மட்டும்தான் லாங் டேர்ம் இது போக முடியும். மற்றபடி நான் காம்ப்ரமைஸ் பண்ணாம அரசியல் இருக்கணும்னு நினைக்கிறேன். காம்ப்ரமைஸ் இல்லாம நாம எப்படி வந்து ஆகஸ்ட் 25 2020 கட்சியில சேர்ந்தமோ அதே போல் நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம்.
தொடர்ச்சியாக 3-4 பேட்டிகளில் வந்து அண்ணாமலை சொல்வார், ஏங்க நவம்பர் அல்லது டிசம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா புது டீமானது களத்தில் இறங்க போகுது, புது டீமானது களத்தில் இறங்க போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டே வராரு. அந்த டீமில் நான் இருப்பேனா இருக்க மாட்டேனா என்ற விஷயத்தை அண்ணாமலை அவர்கள் உறுதிப்படுத்தலை. அதனால் ஒருவேளை தன் மீது கை வச்சாங்கன்னா எனக்கு தமிழகத்தில் எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குன்னு பாருங்க என்று தனித்த அடையாளத்தை காட்டணும் என்பதற்காகத்தான் வாய்ஸ் ஆஃப் கோவை என்ற ஒரு சாம்பிளை காட்டியிருக்கிறாரு. அதுலேயும் அவங்க எல்லாரும் பாஜகவில் இணைகின்ற பொழுது கூட வேணா வேணா என்று தடுத்து நிறுத்தியிருக்கிறாரு. அப்படி தடுத்து நிறுத்துவதன் மூலமாக எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் எனக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பே இருக்குதுயா, மக்களே இருக்காங்கய்யா கோவையில், அதனால் நீ என் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கை வைக்கவே கூடாது அப்படின்றது அண்ணாமலை அவர்கள் வந்து சுட்டி காட்டுறாரு. அதுலேயும் 3 ஆண்டு காலமாக நான் எப்படிலாம் வேலை பார்த்தேன் தெரியுமா, எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, அரசியலை இருக்கணுமா என்றெல்லாம் நான் யோசித்தேன். அதுலேயும் பல விஷயங்களில் மத்தியில் ஒரு தகவல் வரும், மாநிலத்திலேருந்து ஒரு தகவல் வரும், கட்சிக்காரங்க ஒரு தகவல் சொல்லுவாங்க, இல்லை தெரிந்தே நம்மளை சில பேர் விமர்சிப்பாங்க, தெரியாத சில பேர் விமர்சிப்பாங்க. தெரிந்து விமர்சித்ததுக்கும் தெரியாத விமர்சித்ததுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாம் பதிலளிக்கணும்னு நினைப்போம். ஆனால் எதுவுமே பதிலளிக்காமல் கடந்து போக வேண்டிய நிலை இருக்கும். அதோடு போச்சுன்னா இந்த 3 ஆண்டுகளில் எனக்கு பெரிய அழுத்தம் இருந்தது, எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுன்னு தெரியுமா. அதையெல்லாம் நான் யோசித்து அரசியலில் இருக்கணுமா என்றெல்லாம் நான் சிந்தித்து பார்த்தேன். காவல்துறை அதிகாரியாக இருக்கின்ற போது கருப்பு வெள்ளை தான், ஒரு பக்கம் நல்லது இன்னொரு பக்கம் கெட்டது, முடிவெடுப்பதற்கு ரொம்ப சுலபமாக இருந்தது. அதையெல்லாம் இன்னைக்கு தூக்கி எறிந்து விட்டு நான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன். இப்படி சொல்வதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எத்தனையோ புறக்கணிப்புகள், எத்தனையோ பொய் பரப்புரைகள், எத்தனையோ தனிப்பட்ட தாக்குதல்கள் எல்லாவற்றையும் தாங்கி இந்த கட்சிக்காக உழைச்சிருக்கிறேன். வேற எவனா இருந்தால் வச்சுங்களேன் இந்த அரசியல் விட்டே ஓடிட்டு இருப்பான். அப்படி இந்த பாஜகவை தூக்கி நிறுத்தியிருக்கக்கூடிய என் மேலே நீங்கள் கை வச்சிங்கன்னா வாய்ஸ் ஆஃப் கோவை மாதிரி தமிழகம் முழுவதும் அமைப்பை தொடங்குவேன், பாஜக ரெண்டாக உடைப்பேன் அப்படின்றதுக்காக தான் இந்த 3 ஆண்டு காலமாக நீங்கள் கொடுத்த அழுத்தம், மற்றவர்கள் கொடுத்த அழுத்தம் எல்லாவற்றையும் உள்ளத்தில் வச்சுக்கிட்டு கட்சியை வழிநடத்தி போன இந்த அளவுக்கு வளர்த்துருக்கிறேன், பார்த்து நடந்துங்க, என் மீது கை வைக்காதீங்க அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார். அதோட எப்போதும் ஃபஸ்ட் கியர்லேயேவா போகணும்? சில தருணங்களில் மூன்றாவது கியர்லேயும் போகணும். அதை தாண்டி அஞ்சாவது கியரில் போனோம்னா அஞ்சாவது கியர்லேயும் போகணும். இப்படி நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை தகவமைத்துக் கொள்ளுகின்ற போது தான் வந்து பார்த்திங்கன்னா பாஜக வளரும். எல்லாரும் கேட்பீங்க, பாஜக இன்னும் ஏன் வளரலை, இன்னும் ஏன் வெற்றி பெறலை அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு நாம் என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, சைனீஸ் பேம்பு அப்படின்றது. அதை பற்றி அண்ணாமலை அவர்கள் ஒரு சிறிய விளக்கம் அளிச்சிருப்பார். அதாவது சைனாவுடைய மூங்கிலை பொறுத்த வரைக்கும் முதல்ல வேர் விடுவதற்கு 90 நாள் எடுத்துக்குமா. அப்படி வேர் விடுவதற்கு 90 நாள் எடுத்துக்கின்ற போது நாம் அதை பராமரிக்கணும். அந்த வேருக்கு தொடர்ந்து தண்ணி ஊற்றணுமா. 90 நாளாக தண்ணி ஊற்றுறோமையா, என்னயா அது வளரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடாது. அது ஆழமாக வேர் பிடிக்கிறது. அப்படி ஆழமாக வேர் பிடித்து விட்ட பிறகு 90 நாள் கழித்து ஒரு நாளைக்கு 4 சென்டிமீட்டர் வளரும். அப்படி அடுத்த ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற மரத்தை விட சைனீஸ் மூங்கிலானது வேகமாக வளர்ந்துருக்கிறோம். அதனால் 90 நாள் வந்து பார்த்திங்கன்னா ஏண்டா வளரலை அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடாது. என்னடா 90 நாளாக தண்ணி ஊற்றுறோமே, என்னடா ஆச்சு, ஒன்றுமே இல்லையாடா என்று யோசிக்கக்கூடாது. தொடர்ச்சியாக தண்ணி ஊற்றணும். சரி, 90 நாளுக்கு பிறகு 4 சென்டிமீட்டர் வளர்ந்துடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடக்கூடாது. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அதை பராமரிக்கணும், தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது அடுத்த கட்ட வளர்ச்சியை தொடர்ச்சியாக வளர்ந்து நமக்கான பலனை தரும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பார். இப்போ என்ன சொல்ல வரைய அப்படின்னு கேட்கும் பொழுது அண்ணாமலை அவர்களை மாற்றாதீங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்களுடைய கோரிக்கை. ஏன்னா தமிழகத்தில் இப்போது மூங்கில் மாதிரி ஆழ வேர் விட்டிருக்கிறது. 3 ஆண்டு காலம் அண்ணாமலை அவர்களை தலைவராக போட்டேன், என்ன வளர்ந்துருக்குது அப்படின்னு மத்தியில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அழுத்தம் கொடுக்குறாங்களோ என்னவோ தெரியல. அதுக்கு அண்ணாமலையுடைய விளக்கம், இப்போ தான் என் சைனீஸ் பேம்பு போன்று வேர் விட்டுருக்குது, இனி வருகின்ற காலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க. அதுலேயும் ஒரு அரசியல் கட்சி என்பது பார்த்திங்கன்னா ஒரே நாளில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற்றுடாது, ஒரே நாளில் வளர்ந்துடாது. முதல்ல பொறுமை வேணும், சகிப்புத்தன்மை வேணும், விட்டு கொடுக்கறது வேணும். அதனால் என்னயா இது, நம்ம எல் முருகன் இருக்கின்ற போது அப்படி தான் இருந்தது, தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கின்ற போது அப்படி தான் இருந்தது. இப்போ அதிரடியாக அரசியல் செய்யக்கூடிய அண்ணாமலை அவர்களையும் போட்டேன் அப்படியே தான் இருக்குது. என்னையா மாற்றம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்னை மாற்றிடாதீங்க. சைனீஸ் பேம்பு போன்று பெரிய வளர்ச்சியை இனிமே தான் பார்க்க போகிறீங்க, அதற்கான வேலையை தான் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு இன்னொரு வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்களுக்கு சொல்கிற மாதிரி, இந்த கட்சியினுடைய அடிப்படையை தொண்டர்களுக்கு சொல்கிற மாதிரி மத்தியில் இருக்கின்ற தலைமைக்கு சுட்டி காட்டுறாரு. எல்லாவற்றையும் என்னை பற்றி சொல்லிட்டேன், ஆனால் இதற்கு பிறகும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என் மீது நடவடிக்கை எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த வாய்ஸ் ஆஃப் கோவையானது ஒரு தனி கட்சியாக உருவெடுக்கும் அப்படின்றதான் அரசியல் விமர்சகருடைய எண்ணமாக இருக்கிறது. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தான் அரசியல் களத்துக்கு வரணும், தான் ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் ஐபிஎஸ்ஸை விட்டுட்டு வந்தார்.
விவசாய பணிகள் செஞ்சார். அங்கிருந்து ரஜினி, விஜயகாந்த் என்று பல அரசியல் ஆளுமைகளை வந்து சந்திச்சார், ஆய்வு நடத்தினார். ஸோ அண்ணாமலைக்கு எப்போதுமே சரி அரசியல் களத்தில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டாரு, இனி தலைமை தான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த 3 ஆண்டு காலத்தில் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எங்கெங்கோ பயணித்திருக்கிறாரு. அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கட்சியினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, எப்படி இருக்க போகுது அப்படின்னு பேசலிங்க. இப்போ பேசுகிறாருன்னா தலைமைக்கு உணர்த்துகின்றார், நான் என்ன வேலை பார்த்துருக்கிறேன், அதுக்கு அடுத்தது பாஜகவுடைய வளர்ச்சி எப்படி இருக்க போகுது, எப்படி பாஜக தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டணியை போட்டிருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தையும் எடுத்து காட்டுறாருங்க. அதுவும் இல்லாமல் இந்த 3 ஆண்டு காலத்தில் எங்கேயாவது வந்து தனக்குன்னு ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கின்றாரா? எல்லா அமைப்புகளையும் பாஜகவில் கரைச்சிட்டார். ஆனால் இந்த 3 ஆண்டு காலத்தில் பதவியை முடிகின்ற அந்த தருணத்தில் மட்டும் வாய்ஸ் ஆஃப் கோவை அண்ணாமலைக்காக உழைச்சிருக்குது, பாஜகவுக்காக உழைச்சிருக்குது. அண்ணாமலையோ பாஜகவோ யார் வெற்றி பெற்றாலும் சரி மோடி வெற்றி பெற்ற மாதிரி தான். அதனால் இந்த வாய்ஸ் ஆஃப் கோவையில் இருக்கின்ற அத்தனை மெம்பர்களும் மோடிக்காக உழைச்சிருக்காங்க. அவங்கள ஏன் பாஜகவில் சேர்க்கக்கூடாது, ஏன் தனித்த அடையாளத்துடன் இருக்கணும் அப்படின்னு அண்ணாமலை வந்து அறிவுறுத்துறாரு. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் குருவி கதை சொன்னதாக இருந்தாலும் சரி, ஏன்னா குருவியை பொறுத்த வரைக்கும் குஞ்சு பறக்கணுன்றதுக்காக கூடு விட்டு தள்ளி விட்டுருமா, அதுக்கப்புறம் குஞ்சு பறக்குமா. ஆனால் சில குஞ்சுகள் பறக்காது இல்லையா, கீழே விழும் இல்லையா? அப்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை போன்றவங்க அந்த குஞ்சை தாங்கி பிடிச்சிக்குவாங்களாம். அதனால் வாய்ஸ் ஆஃப் கோவை நீங்கள் அந்த அமைப்பில் இருந்து எந்த வித உயரத்தையும் அடையலைனா கூட அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாங்கி பிடிச்சிக்குவாராம், கவலைப்படாதீங்க நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கென்ற ஒரு அமைப்பு உருவாக்கி இருப்பதாக பாஜகவிலே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் புரசலாக பேசப்படுகிறது. அதான் வானதி சீனிவாசனுடைய வாய்ஸ்லேருந்து வந்தது அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. மொத்தத்தில் தலைவர் பாதையில் கை வச்சிங்கன்னா இது தனி கட்சியாக உருவெடுக்கும் அப்படின்றது அண்ணாமலையுடைய கருத்தாக இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நன்றி நண்பர்களே.